ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்த பப் ஸ்லீவ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி உங்களுக்காக. இதை வந்து ரொம்ப நீட்டாக பொறுமையாக உங்களுக்கு இதை எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப அழகாக வரும். சேம் மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போவுமே பப் ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணும்போது நம்மளுடைய லைனிங் பீஸில் நீங்கள் மார்க் பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதை இவங்க வந்து லைனிங் கொடுக்க வேண்டாம் இந்த பஃபுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நான் கட் பண்ணியாச்சு. நீ அதை நகட்டிட்டு மெயின் பீஸில் தான் நான் வந்து பஃப் வைக்க போகிறேன். இது வந்து மெயின் பீஸ் கம்மியாக இருந்தது, நம்மளுக்கு தேவையான அளவு இல்லை. அதனால் அந்த பக்கத்தில் இருக்கிற மாதிரியே இதுக்கும் நான் வந்து ஒட்டு போட்டுக்கிட்டேன். ஒட்டு போடும்போது ரொம்ப கவனமாக போடுங்க. 2-3 அடி அது மேலேயே விழுற மாதிரியே நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒடுக்க அடித்து நான் காமிக்கிறேன் இல்லையா, நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் ஒரே மாதிரி வச்சு அதில் ஒரு ஸ்டிச் போட்டு திருப்பி அதில் ஒரு அமுக்கடி போட்டு அதை ஃபினிஷ் பண்ணுங்கள். பிரிஞ்சு வராது எப்போவுமே. இதை இனி நம்ம வந்து சேமாக ஒரு பக்கம் கரெக்டாக இருக்கு இல்லையா, ஒரு பக்கம் கரெக்டாக நீங்கள் ட்ரிம் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு கையோட சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது ரொம்ப முக்கியம். மார்க் பண்ணிவிட்டு அடிப்பாகத்தில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து சுருக்கு வச்சுக்கலாம். அந்த நாச் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த நாச்சிலிருந்து முன்பக்கமாக ஒரு 5 ப்ளீட் நான் வச்சுருக்கேன். நான் வச்சுருக்கிறது உங்களுக்கு தெரியுதா? ரொம்ப குட்டியாக இல்லை, ரொம்ப பெருசாக இல்லை, அழகாக ஒரு 1/4 இன்ச்சு பக்கம் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு ப்ளீட்ஸையும் நான் கொடுத்துருக்கேன். 5 ப்ளீட் வந்து கொடுத்துருக்கோம். அந்த மார்க்கோட முன்பக்கமாக 5 ப்ளீட்டும், இனி இந்த பக்கமாக பின்பக்கமாக நம்ம பக்கம் இருக்கு இல்லையா, அதிலே ஒரு 5 ப்ளீட்டும் கொடுத்துருக்கோம். ப்ளீட் நம்மளை நோக்கி இருக்கிற மாதிரி தான் நான் 5 ப்ளீட்டையுமே 10 ப்ளீட்டையும் கொடுத்துருக்கேன். சரிங்களா? மொத்தம் 10 ப்ளீட், அந்த பக்கம் 5 இந்த பக்கம் 5. எப்போவுமே நாச்சை கணக்கு பண்ணி நீங்கள் கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பக்கம் அதிகமான ப்ளீட்டும் ஒரு பக்கம் கம்மியாக சுருக்கமும் தெரியும். இப்போது நம்ம அந்த ஆம் பக்கம் சுருக்கு வச்சுக்கலாமா? ஆம் பக்கம் சுருக்கு வைக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு முன்பக்கமாக வச்சுருந்தீங்கன்னா ஆம் சுருக்கை நான் காமிக்கிற மாதிரி உங்களை நோக்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? உங்களை நோக்கி நீங்கள் முதல் சுருக்கு வச்சுருந்தீங்கன்னா பின்பக்கமாக நீங்கள் உங்களுடைய சுருக்கை நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. சரிங்களா? கீழே இருக்கிற சுருக்கை அதே கோட்டில் பிடிச்சி இந்த மாதிரி நீங்கள் ஆப்போசிட் பொசிஷனில் வைங்க. நம்ம வந்து கைப்பாகம் அடிப்பாகத்தில் வச்சுருக்க சுருக்குக்கும் ஆம் சுருக்குக்கும் என்ன டிஃப்ரெண்ட் கேட்டிங்கன்னா, அடிப்பாகத்தில் இருக்கிற சுருக்கு வந்து ஒட்டி ஒட்டி வச்சுருப்போம், கேப்பே இருக்காது. நீங்கள் ஆம் பக்கத்தில் இருக்க சுருக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வைக்கிறதுல உங்களுக்கு தெரியும். கீழே இருக்க சுருக்கை அப்படியே கணக்கு பண்ணி, ஆனால் கொஞ்சம் கேப் ஒரு 1/4 இன்ச்சு பக்கம் கேப் விட்டு நீங்கள் இந்த சுருக்கை வச்சா தான் உங்களுக்கு வந்து அது கரெக்டாக வரும். அதே மாதிரி தான் நான் அந்த சுருக்கை வச்சுட்டே வந்திருக்கேன். கீழே இருக்கிறதையும் கனெக்ட் பண்ணணும். உங்களுடைய சுருக்கு நீங்கள் வைக்கிற இடத்துல அப்ஸ்டோன் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம அது பெண்டான கிளாத் இல்லையா, அப்போது ரெண்டு கிளாத்தையும் ஒரே மாதிரி நீங்கள் சமமாக பிடிச்சி நீங்கள் ப்ளீட் வைங்க. அப்போ தான் அந்த இடம் நல்லா பஃப்பாக, அந்த பஃப் நமக்கு கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வந்து வரும், நம்மளுக்கு கிடைக்கும். இப்போது இந்த ரெண்டு ப்ளீட்டையும் ரெண்டு பக்கம் ப்ளீட்டையும் வச்சுட்டோமா, சென்டரில் நீங்கள் அதை ஆம் பக்கம் நீங்கள் கரெக்டாக வைக்க போய் தான் சென்டரில் இந்த புஷ்ஷுன்னு வந்திருக்கு நம்மளுக்கு. சரியா? இப்போ இந்த கையை நம்ம ஃபினிஷ் பண்ணணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அடிபாகத்தில் அந்த பார்டரை கொடுத்து நம்ம வந்து இதை சூப்பராக ஃபினிஷ் பண்ண போகிறோம். பார்டரை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அகலமாக இருந்த பார்டரை. இதோட அகலம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு இருக்குது. சரிங்களா? 2 இன்ச் அகலம் கொண்டு நீங்கள் இந்த பார்டர் எடுத்துக்கோங்க. நீளத்தை வந்து உங்கள் கையை பேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து மாற்று பக்கம் மெயின் பீஸு மாற்று பக்கத்துலேயும் நம்மளுடைய பார்டர் பீஸ் வந்து நல்ல பக்கமும் ஒட்டி இருக்கிற மாதிரி நான் வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். இனி அப்படியே நல்ல பக்கத்துக்கு திருப்பிக்கோங்க. அதில் லைட்டாக பார்டர் இல்லாமல் இருக்குல்ல, அதை வந்து சிலும்பலுக்காக நான் மடித்து விட்டுக்கிறேன். அது அந்த ரோஸ் கலர் இல்லைனா கூட நான் அப்படியே வச்சு விடலாம், அது நல்லாயிருக்கும். இது ரோஸ் தனியாக தெரியுங்கிறதுக்காக நீங்கள் வந்து சிலும்பல் தனியாக அடிச்சுட்டு கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். அது சரியாக வராது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க. நான் இதை ஒரு 1/4 இன்ச்சு பக்கம் உள்ளே மடக்கி இதை அந்த சிலும்பலை உள்ளே தள்ளி சிலும்பல் வெளியே தெரியாத மாதிரி இதை ஃபினிஷிங் கொடுத்துருக்கேன். 2 இன்ச்சு நீங்கள் அகலம் வச்சு இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக அந்த அளவு வந்து ரொம்ப கரெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வச்சுருக்க ப்ளீட் வந்து அது மேலே ஸ்டிச் ஆகிற மாதிரி ஆகாத மாதிரி கொஞ்சம் கவனமாக நீங்கள் இதை ஸ்டிச் பண்ணுங்கள். இழுக்காதீங்க. இழுத்தீங்கன்னா அந்த ரவுண்டு வந்து உங்களுக்கு அழகாக வந்து நிற்காது, சுருக்கங்கள் தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக ஃபினிஷ் ஆகிடுச்சு. இந்த பஃப் உங்களுக்கு புரிஞ்சுதா நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ஈஸியாக சொல்லி தருங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.